வணக்கம். இன்னைக்கு நம்ம நீங்க அனுப்புன திசுக்களின் அடிப்படை வகைகள் குறிப்புகளை வச்சு நம்ம உடம்போட இல்ல எல்லா உயிர்களோட அடிப்படை கட்டமைப்பு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, இவ்ளோ சிக்கலான இந்த உடம்பெல்லாம் எப்படி ஒரு சில எளிமையான விஷயங்களிலிருந்து உருவாகுதுன்னு புரிஞ்சுக்கிறது.
ஆமா.
உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சின்ன பூச்சியிலிருந்து பெரிய திமிங்கலம் வரைக்கும் எல்லா சிக்கலான உயிரினங்களும் வெறும் நாலே அடிப்படை திசு வகைகளால தான் உருவாகியிருக்கு.
ஆமா, இது உயிரியல்ல ரொம்ப அடிஸ்தானமான ஒரு விஷயம்.
இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாமா?
நிச்சயமா. இந்த நாலு அடிப்படைகளை புரிஞ்சுக்கிட்டா மத்ததெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப உதவியா இருக்கும். சொல்லப்போனா இதயம், மூளை, நுரையீரல் மாதிரி எல்லா உறுப்புகளும், ஏன் மொத்த உடம்புமே இந்த நாலு வகைகளோட கலவைகள் தான்.
சரி, அப்ப முதல்ல எபிதீலியல் திசுக்கள், அதாவது உறையீட்டு திசுக்கள் பத்தி பேசுவோம். உங்க குறிப்புல இதுக்கு முக்கிய வேலை பாதுகாப்புன்னு சொல்லுது.
ஆமா.
இது உடம்புக்கு ஒரு போர்வை மாதிரி இல்ல ஒரு கவசம் மாதிரின்னு சொல்லலாமா?
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். நம்ம தோலோட வெளியடுக்கு இருக்குல்ல, அது எபிதீலியல் திசுதான்.
ஓகே.
அது மட்டுமல்ல, நம்ம உடம்புக்கு உள்ள இருக்கிற உறுப்புகள், இரத்த குழாய்கள், அப்புறம் உணவு பாதை மாதிரி பாதைகளோட உள் சுவரும் இந்த திசுக்களால ஆனதுதான்.
அப்போ வெளியிலயும் பாதுகாப்பு, உள்ளேயும் ஒரு லைனிங் மாதிரி இருக்குது.
ஆமா. ஆனா அதோட வேலை பாதுகாப்பு மட்டும் இல்ல. சில இடங்கள்ல இந்த எபிதீலியல் திசுக்கள் சுரப்பிகளா மாறிடும்.
சுரப்பிகளா? எப்படி?
அதாவது வேர்வை, சில என்சைம்கள், ஹார்மோன்கள் இதையெல்லாம் சுரக்கும். அப்புறம் சில வகை எபிதீலியல் திசுக்கள் சத்துக்களை உறிஞ்சுறதுக்கும் உதவும், நம்ம குடல்ல இருக்கிற மாதிரி.
சரி சரி, உடம்ப மூடி பாதுகாக்கிறது இந்த எபித்தீலியல் திசு. அப்போ நம்மள அசைய வைக்கிறது எது? அங்கதான் அடுத்த வகை வருது, தசை திசுக்கள், இல்லையா?
கரெக்ட். தசை திசுக்கள்.
உங்க குறிப்பு சொல்லுது, அசைவுக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் இதுதான் காரணம்னு.
ஆமா, அசைவுனாலே அது தசை திசுக்கள் தான். அதோட ஸ்பெஷாலிட்டியே சுருங்கி விரியற தன்மை தான். கான்ட்ராக்டிலிட்டின்னு சொல்லுவோம்.
சுருங்கி விரியறது.
ஆமா. நாம நடக்கிறது, ஓடுறது, கை கால் ஆட்டுறது மாதிரி பெரிய அசைவுகள் மட்டும் இல்ல. சின்ன சின்ன விஷயங்கள் கூட, கண் சிமிட்டுறது, பேசுறது, ஏன் நாம சும்மா நிக்கும்போது கூட நம்ம உடம்ப நேரா வைக்கிறதுக்கு இந்த தசைகள் தான் பின்னாடியில வேலை செய்யுது.
ஓ, அப்போ பாஸ்டருக்கும் இதுதான் காரணமா?
நிச்சயமா. அப்புறம் நம்ம இதய துடிப்பு இருக்கே, அதுக்கு காரணமான இதய தசையும் இந்த வகைதான்.
ஆமா.
அசைவோட அடிப்படையே இதுதான்.
சரி, பாதுகாப்புக்கு எபித்தீலியல், அசைவுக்கு தசை. இப்ப இந்த உறுப்புகளையும் மத்த பாகங்களையும் ஒன்னா இணைச்சு வைக்க ஒரு வடிவத்தை கொடுக்க ஏதாச்சும் வேணுமே?
ஆமா, வேணும்.
அதுதான் இணைப்பு திசுக்கள்னு உங்க குறிப்பு சொல்லுது.
பேர்லயே இருக்கு, இணைக்கிறது, தாங்கிறதுன்னு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இணைப்பு திசுக்கள் வந்து பேரை கேட்ட மாதிரியே உடம்போட பல பாகங்களை இணைக்குது, தாங்குது, பாதுகாக்குது.
ஓ.
ஓகே, இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த இணைப்பு திசுங்கிற பேர்ல வர்ற திசுக்கள் வந்து ரொம்ப பல வகைப்படும்.
அப்படியா? என்னென்ன மாதிரி?
இப்போ நம்ம எலும்பு இருக்குல்ல, அது ஒரு கடினமான இணைப்பு திசு.
எலும்பு, அது இணைப்பு திசுவா?
ஆமா. அப்புறம் காதுல மூக்குல இருக்கிற குருத்தெலும்பு, கார்ட்லேஜ், அது கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கும். அதுவும் இணைப்பு திசு தான்.
சரி சரி.
அப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு திசு, ஆடிப்போஸ் tissue, அதுவும் சக்தியை சேமிக்குது இல்லையா? அதுவும் ஒரு வகை இணைப்பு திசு. உறுப்புகளை இணைக்கிற நார் மாதிரி இருக்கிற ஃபைப்ரஸ் கனெக்டிவ் tissue. ஏன், நம்ம ரத்தம் கூட ஒரு ஸ்பெஷல் வகை இணைப்பு திசு தான்.
என்னது, ரத்தமா? அது எப்படி இணைப்பு திசுவாகும்? அது திரவமாச்சு.
ஆமா, அது ஒரு சிறப்பு வகை. பொதுவா இணைப்பு திசுக்கள்ல செல்கள் இருக்கும். அதை சுத்தி ஒரு மேட்ரிக்ஸ் அப்படிங்கிற பொருள் இருக்கும். இந்த மேட்ரிக்ஸ் தான் அந்த திசுக்கு அதோட தன்மையை கொடுக்குது. எலும்புல அது ரொம்ப கடினமா கால்சியம்லாம் சேர்ந்திருக்கும். ரத்தத்துல அந்த மேட்ரிக்ஸ் வந்து பிளாஸ்மாங்கிற திரவம். செல்கள், அதாவது ரத்த சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள்லாம் அந்த திரவத்துல மிதக்குது.
ஓ, அப்போ ரத்தம் உடம்பு முழுக்க எல்லா பாகங்களையும் இணைக்குதுங்கிற அர்த்தத்துல அதுவும் இணைப்பு திசுன்னு சொல்றீங்க. இது புதுசா இருக்கு.
ஆமா.
ஆஹா, பாதி 48 எபிதீலியல், அசைவுக்கு தசை, எல்லாத்தையும் இணைச்சு தாங்கறதுக்கு இணைப்பு திசு. இப்போ இதெல்லாம் ஒழுங்கா வேலை செய்ய, உடம்பு முழுக்க செய்திகளை வேகமா அனுப்ப வாங்க ஒரு சிஸ்டம் வேணும் இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியம் அது.
அங்கதான் நரம்பு திசுக்கள் வருது.
கரெக்டா சொன்னீங்க. நரம்பு திசுக்கள் தான் நம்ம உடம்போட கம்யூனிகேஷன் நெட்வொர்க். தகவல்களை கடத்துறதும் எல்லா செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்துறதும் இதுதான்.
மூளை, தண்டுவடம், நரம்புகள் எல்லாம் இதுதானா?
ஆமா, மூளை, தண்டுவடம், அப்புறம் உடம்பு முழுக்க பரவி இருக்கிற கோடிக்கணக்கான நரம்புகள் எல்லாமே இந்த நரம்பு திசுக்களால ஆனதுதான். இதோட அடிப்படை யூனிட் வந்து நியூரான், அதாவது நரம்பு செல்.
நியூரான்.
இந்த நியூரான்கள் வந்து மின் வேதி சிக்னல்கள், எலக்ட்ரோகெமிக்கல் சிக்னல்ஸ் மூலமா ரொம்ப வேகமா செய்தியை கடத்தும்.
எவ்வளவு வேகம்?
ரொம்ப வேகம். ஒரு நொடியில பல மீட்டர் தூரம் போகும். நம்ம தொடு உணர்வு, பார்வை, கேக்குறது மாதிரி எல்லா உணர்வுகளையும் மூளைக்கு கொண்டு போறது இதுதான். அதே மாதிரி மூளையோட கட்டளைகளை தசைகளுக்கு கொண்டு வந்து நம்மள செயல்பட வைக்கிறதும் இதுதான்.
அப்போ யோசிக்கிறது, ஞாபகம் வச்சுக்கிறது,
எல்லாமே சிந்தனை, நினைவாற்றல் மாதிரி உயர்நிலை செயல்பாடுகளுக்கும் இந்த நரம்பு திசு அமைப்பு தான் காரணம். இது இல்லாம சிக்கலான உயிர் வாழ்க்கை சாத்தியமே இல்ல.
அப்போ சுருக்கமா சொன்னா எபிதீலியல் பாதுகாப்பு, சுரப்பு, தசை அசைவு, இணைப்பு, ஆதாரம், இணைப்பு, அப்புறம் நரம்பு, தகவல் தொடர்பு, கட்டுப்பாடு. இந்த நாலே நாலு அடிப்படை திசு வகைகள் தான் இந்த பூமியில இருக்கிற எல்லா சிக்கலான உயிரினங்களோட உடம்பையும் கட்டுது.
ஆமா, அதுதான் உண்மை.
ஒரு சின்ன எறும்புல இருந்து பெரிய நீல திமிங்கலம் வரைக்கும் அடிப்படை இதுதான் நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இந்த நாலே மூலப்பொருளை வச்சு இவ்வளவு விதவிதமான உயிரினங்கள், இவ்வளவு சிக்கலான உறுப்புகள் உருவாகி இருக்கும்?
பார்த்து இந்த நாலு அடிப்படை திசுக்களை மட்டும்தான் பயன்படுத்துதுன்னா இது எதை காட்டுது? ஒருவேளை இது உயிரியல் கட்டமைப்புக்கான சில அடிப்படை விதிகளா இருக்குமோ?
இருக்கலாம்.
இல்லைன்னா பரிணாம வளர்ச்சியோட செயல்திறன், அதாவது இருக்கிறத வச்சு எவ்வளவு சிறப்பா செய்ய முடியுமோ அப்படி செஞ்சிருக்கு. ஒரு சிக்கலான பல செல் உயிரினத்தை உருவாக்க தேவையான குறைந்தபட்சம் ஆனா போதுமான ஒரு டூல் கிட் மாதிரி இந்த நாலு திசுக்களும் இருக்கலாம்.
ஒரு பேசிக் டூல் கிட்.
ஆமா, இந்த சில அடிப்படை பாகங்களை வச்சுக்கிட்டு இயற்கை எப்படி இவ்ளோ வித்தியாசமான, இவ்ளோ அற்புதமான உயிரினங்களை வடிவமைச்சிருக்குன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற தர்க்கம் என்னவா இருக்கும்? இது ஒரு நல்ல கேள்வி இல்லையா?
நிச்சயமா. வெறும் நாலு வகைகள்ல இருந்தே இவ்வளவு பன்முகத்தன்மை, ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, இன்னைக்கு இந்த திசுக்கள் பத்தின ஆழமான பார்வைக்கு ரொம்ப நன்றி.
உங்களுக்கும் நன்றி.